ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷ் போடாமல் ஊற வைக்காமல் ஆலா வேனிஷ் இதெல்லாம் இல்லாமலே வெள்ளை துணிகளை நல்லா பளிச்சுன்னு அதுவும் புத்தம் புதுசு போல் அதுவும் ஈஸியான முறையில் துவைச்சி எடுக்கிறது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே இன்னும் சில டிப்ஸ்களையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி முட்டையெல்லாம் அவிச்சு எடுப்போம்ல, இதை வந்து உடனே வந்து நம்மளால் உரிக்க முடியாது. ஏன்னா இது வந்து நல்லா சூடாக இருக்கும். ஸோ இதை உடனே உரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த சூடான தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு இதில் இப்போ நம்ம சாதா தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து சூடாக தான் இருக்கும். ஏன்னா இந்த முட்டையில் அவ்வளோ சூடு இருக்கும். அந்த சூடு இந்த தண்ணியிலலாம் இருக்க தான் செய்யும். ஸோ வந்து உடனே உரிக்கணும்னா இந்த மாதிரி முட்டையை வந்து கீழே வந்து ஒரு 2 தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போடுறதுனால சூடு வந்து உடனே குறைஞ்சிரும். முட்டை வந்து அந்தளவுக்கு சூடாக இருக்காது. அதே சமயத்தில் வந்து முட்டையை வந்து நல்லா ஈஸியாக உரிக்கவும் வரும். சில நேரங்களில் வந்து முட்டை வந்து அந்த தோல் வந்து முட்டையிலே ஒட்டிக்கும். பிக்கும்போது அப்படியே வந்து முட்டையும் சேர்ந்து பிஞ்சிக்கிட்டு வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உரிக்கும்போது அந்த மாதிரி வரவே வராது. முட்டை நல்லா பிய்யாமல்ட்டு சூடும் இல்லாமல்ட்டு நம்ம டக்குன்னு உரிச்சு எடுத்துடலாம். இதுக்காக சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக உரிக்க வருதுன்ட்டு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வெண்டைக்காயெல்லாம் வந்து சமைப்போம் இல்லையா, வெண்டைக்காயில் வந்து ஒரு வித வழவழப்புத்தன்மை இருக்கும். இது வந்து சில பேருக்கு பிடிக்காது, அதனால் அதை சாப்பிடவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த வழவழப்புத்தன்மை போகிறதுக்காக சில பேர் வந்து லெமனு, தயிர் இந்த மாதிரிலாம் வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறமா சமைப்பாங்க. நம்ம இப்போ அதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெண்டைக்காயை வாங்கின உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வெளியிலே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. வாங்கின உடனே சமைக்க தேவையில்லை. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வெளியில் வச்சுட்டு மறாவது நாள் சமைச்சோம்னா அந்த வழவழப்பு தன்மைலாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது ஃபேன் காற்றுக்குள்ள கீழே உட்காந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே ஃபேன் காற்றுலேயே விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால வழவழப்பு தன்மை சுத்தமாக இருக்காதுங்க. அதே மாதிரி வெங்காயத்தை வதக்கும் போது நம்ம உப்பு போடுவோம்ல, அந்த மாதிரி போடாமல்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெண்டைக்காயில் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெங்காயத்தில் கூட தண்ணி விடும். அந்த தண்ணி கூட இந்த வெண்டைக்காயை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் அது இந்த வெங்காய தண்ணி வந்து அந்த வெண்டைக்காயில் பட்டு அந்த வழவழப்பு தன்மை வரும். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ நேரம் வதக்கிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் கூட அந்த வழவழப்பு தன்மை ஒரு மாதிரி நூல் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு இறக்கிடலாம். இந்த வெண்டைக்காயில் வந்து வழவழப்பு தன்மையோடு சாப்பிட்றதாங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா வெண்டைக்காய் வந்து கொலஸ்ட்ரால், சுகர் இது ரெண்டத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு காய்கறிங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. நம்மளோட உடலோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெண்டைக்காயை மறக்காமல் சமைச்சு சாப்பிடுங்க.
இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த மாதிரி நான் ஒரு சார்ஜர் ஒயர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து வேஸ்ட்டான சார்ஜர் ஒயரு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கயிறு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சார்ஜர் ஒயர் யூஸ் பண்ணால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா வந்து சார்ஜர் ஒயர் உலக்கு கம்பி மாதிரி தான் இருக்கும். ஸோ இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து தொடப்பெல்லாம் வாங்கினோம்னா சில தொடப்பங்கள்ல இங்கே வந்து நடுவில் வந்து கம்பி இருக்கும். எப்போவுமே தொடப்பம் வந்து பெருக்க பெருக்க வந்து அதுலேருந்து ஒவ்வொரு குச்சியாக கழண்டு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் வந்து அந்த நடுவில் வந்து கம்பி செட் பண்ணியிருப்பாங்க. சில தொடப்பங்களில் வந்து அந்த மாதிரி கம்பி இருக்காது. இந்த மாதிரி தான் குச்சி ஒன்று ஒன்றா விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஒரு சார்ஜர் ஒயரை வச்சு நம்ம நடுவில் கட்டி விட்டுக்கிட்டோம்னா இந்த மாதிரி குச்சி வந்து அப்பப்போ கழண்டு விழுகவே விழுகாதுங்க. இப்போ இந்த குச்சியை நம்ம இது உள்ளக்க வந்து சொருகி விட்டு அதுக்கப்புறமா இந்த சார்ஜர் ஒயரை நம்ம கட்டி விட்டுடலாம். இது நமக்கு ஒரு கம்பி மாதிரியே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து சார்ஜர் ஒயர் எடுத்திருக்கோம். இப்போ இதை நல்லா கட்டி விட்டுட்டோம்னா நீங்கள் எவ்வளோ நாள் பெருக்குனாலும் கூட அதுலேருந்து அந்த மாதிரி குச்சி வந்து உடஞ்சி விழுகவே விழுகாது. ஸோ தொடப்பம் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த பாருங்கள், வெள்ளை துணி எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி வெள்ளை துணிகளை துவைச்சி எடுக்கிறது பெரிய சவாலாக இருக்கும். இதுக்காக நம்ம ஆலா, வேனிஷ் இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாமல்ட்டு ரொம்ப சுலபமான முறையில் இன்றைக்கி வெள்ளை துணியை நம்ம துவைச்சி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பழுப்பு நிறமாக இருக்குன்ட்டு. இதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு டப்பில் வந்து கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து பெப்சோடன்ட் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வெள்ளை கலர் டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அடுத்து சேர்க்க போகிறது வந்து வினிகர் தாங்க. இந்த வினிகரையும் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த பேஸ்ட் வந்து லேஸில் கரையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து லிக்விட் அப்படி இல்லைனா பவுட்ரு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது வந்து ஹாட் வாட்டர் தாங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க தேவையில்லை, கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து இந்த வெள்ளை துணிகளை வந்து நல்லா மூழ்கிற மாதிரி இதில் அமுக்கி விடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எல்லா இடங்கள்லையும் பரவுற மாதிரி இந்த மாதிரி வெள்ளை துணிகளை வந்து அந்த பவுட்ரு லிக்விட் எல்லாமே நல்லா சேரணும். ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றி மூழ்கிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த துணி நல்லா மூழ்கணும், அந்த அளவுக்கு வந்து ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. இது நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா இந்த மாதிரி கைகளால் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும். அதிலே கொஞ்சம் வந்து அழுக்கெல்லாம் அப்படியே போயிடும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்ட்டு.
ஸோ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டூத் பேஸ்ட்டும் வினிகரும் சேரும்போது. இது கூடவே நம்ம லிக்விடும் சேர்த்துருக்கோம்ல, அதனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அழுக்கு நல்லா சட்டுன்னு போயிடுங்க. ப்ரெஷ் போட்டு கஷ்டப்பட்டு துவைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போவுமே கொஞ்சம் எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ லேசாக வந்து கைகளால் கசக்கி விட்டுட்டு எங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கரை இருக்கோ அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கைகளால் கசக்கி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் போல் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு என்ன மாதிரி நம்ம வந்து டூத் பேஸ்ட்டு வினிகர் இதெல்லாம் சேர்த்தோமோ அதே தண்ணி வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இதே டூத் பேஸ்ட்டு வினிகர் இதெல்லாம் சேர்ந்த தண்ணி தாங்க இது. இப்போ இதை வந்து நம்ம வீட்டு பாத்ரூமில் ஊற்றி கூட நல்லா க்ளீன் பண்ணி விடலாம். நல்லா அழுக்கெல்லாம் போகுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது இந்த பாத்ரூமு. ஸோ இதை கூட தேய்ச்சி நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா சூப்பராக அழுக்கெல்லாம் போயிடுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டாய்லெட் கூட பாருங்கள் எவ்வளோ எல்லோயிஷாக இருக்குன்ட்டு. இதுலேயும் நம்ம இதை ஊற்றி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நம்ம வந்து கண்ட கண்ட பொருள்லாம் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஆசிடு, ஹார்பிக் இதெல்லாம் போட்டால் கூட அதுவும் வந்து வாங்கின உடனே போட்டால் தான் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல்ட்டு அது வந்து கருப்பாகவும் ஆக்கிடுங்க. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம துவைச்சி எடுத்த துணிகளை பார்க்கலாம். பாருங்கள், காய வச்சு எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது இந்த ஒயிட் யூனிஃபார்ம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.